சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விற்பனை பதிவில் ஒரு அட்டகாசமான ஒரு செவலையில் ரட்டத்தைமல் அமைப்பில் ஒரு செவலை காளை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு பால் மேலையில் தெளிவான கிடாரி கன்று, சோ குவாலிட்டியான கன்று வந்திருக்குதுங்க. வாடலில் ஒரு காராங்காளை கன்று, நல்ல தரமான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு இரண்டு புல் வண்டி உழவுக்கு கேரண்டியாக இருக்கக்கூடிய ஒரு செவலை காளை, இரண்டு பல்லில் இரண்டு பக்கம் வரக்கூடிய தெளிவான காளை வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவில் என்ன தேதி அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா உடம்புலையும் அழகுலையும் லட்சணத்துலையும் நல்லா நந்தி முகத்தில் நந்தி சிலை மாதிரி நல்லா சோ குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பால் மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான பால் மயிலை கிடாரி கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நல்ல தெளிவான பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்து நல்ல கைப்பாங்க வளர்த்திருந்த நல்ல ஒரு குழந்தை போல் குணம் இருக்கக்கூடிய ஒரு அழகுலையும் அறிவுலையும் நல்ல லட்சணமான கன்று, நல்ல திமிழமைப்புங்க, புறமாடு ஏற்றம், நல்ல பால் மயிலையில் ஒரு நந்தி மாதிரி நல்ல ஒரு பால் மயிலையில் மல்லிகைப்பூ வெண்மையாட்ட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. மடிகாம்புகள் சுத்தமாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குமுங்க. அழகுல லட்சணத்தில் நல்ல ஒரு அழகு எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி குணத்தில் நல்ல தங்கமான குணத்தில் அழகான கண்ணுங்க. வயது ஒரு 12 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்னும் மூக்கணம் கூட குத்தப்படாமல் இருக்குதுங்க. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல ரொம்ப குழந்தையாட்ட நல்ல குணமாக வளர்த்துனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூக்கணம் இது வரைக்கும் குத்தாமல் வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்த இடத்துலையும் எந்த வித அலப்பறையும் இல்லாமல் ரொம்ப சாதுவாக நல்லா பதுசலாக இருக்க வேண்டிய இருக்கிற இடமே தெரியாமல் ரொம்ப அமைதியாக நிற்கக்கூடிய கன்றுங்க. நீங்கள் வாங்குறவங்க மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கன்னா தெளிவாக மூக்கணம் குத்தி அனுப்புகிறோங்க. மூக்கணம் அதே மாதிரி என்ன கலரில் வேணும், க்ரீன் கலரில் வேணாலும் க்ரீன் கலர், ரெட் கலரில் வேணால் ரெட் கலர் அனுப்பிச்சு குத்தி கொடுத்துட்றோங்க. நூல் கயிறு போட சொன்னீங்கன்னா நூல் கயிறு போட்டு கொடுத்துட்றோம். ஏற்றி அனுப்பும்போது கயிறுகள் எல்லாமே தெளிவாக நம்ம புதுசு போட்டு கொடுத்துருவோங்க. அதே போல் இந்த கிடாரியோட ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவாக முடிவெடுத்து எடுக்கிறவங்க புக் பண்ணுற மாதிரி இருந்தால் புக் பண்ணிக்கலாமுங்க. பார்க்குறக்கும் நந்தி முகத்தில் நல்லா நந்தி சிலை மாதிரி பால் மயிலையில் அழகான கிடாரி, அமைதியான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க காங்கை மாட்டு கிடாரி, 12 மாதமான கிடாரி, விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமான கன்று. வேறு ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் அதிக அளவில் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேட்டிருந்தீங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும், டெலிவரி நம்ம ஜாயிண்ட் வாடகையில் கொடுத்துருவோங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கக்கூடிய நல்ல பெருவெட்டிலைங்க. ஒரு 11 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ரெட்டத்திமல் அமைப்பில் டெம்பர்லேயும் நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்ல வால்கொடி சன்ன வால்கொடி இல்லைங்க. அது உங்களுக்கு சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா டெம்பரில் வரக்கூடிய செவலை காளை கன்று, நல்ல ரெட்டத்தை அமைப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. கன்று குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இப்போ தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இதுவும் நல்ல ஒரு பால் வர்க்கமான தரமான மயிலை மாடு, காங்கை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இது போல் கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கோயில், காங்கயம், மூலனூர், கன்னிவாடி இந்த மாதிரி சைடில் வந்து நல்ல குரங்காட்டில் மேய்ச்சி நல்லா டெம்பரில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கன்றுகள் வாங்கினோம்னாலும் நல்லா பெருவெட்டில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கன்று உடம்பு இருக்கிறதுக்கு வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க.
ரெட்டத்திமிழ் அமைப்பு, நல்ல தோரணை, திமிரு எல்லாமே நல்லா அழகான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. பூச்சிக்காலைக்கும் தரமாக வளர்த்தக்கூடிய கன்றுங்க. கைகால் ஊக்கம், நல்ல கால் வளவுங்க, கால் கருப்பு, குழாம்போல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். வயது 11 மாதம்ங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல டெம்பர் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த காளை கன்றுக்கும் பற்கள் தெளிவாக 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி அப்படிங்கிறது இருக்காது. நல்ல பயிர் கொம்புலைங்க. பெருவெட்டில் நல்லா ஹெவியான ஹெவி சைஸில் வரக்கூடிய கன்று. நம்ம எல்லா மாட்டையும் எல்லா கன்றையும் வந்து பெருவெட்டு சோ குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறதில்ல. நம்ம தொடர்ந்து நம்ம பதிவுகளில் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியுங்க. கன்றுங்களே இல்லைனாலும் நம்ம பதிவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள் கூட நிறுத்தி கூட நம்ம போட்டுக்குவோம். டெய்லியும் விற்பனை பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஏதோ நாளை கொண்டு வந்து போடுற மாதிரி நம்ம இது வரைக்கும் போடுறது இல்லைங்க. வாடலாக இருந்தாலும் கூட புறமாடு ஏற்றம், நல்ல வால் சன்னம், தாடகுடி இல்லாமல் இருக்க வேண்டிய லட்சணங்கள் இருந்தால் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து போடுறவங்க. நல்ல விலை பற்றி அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல தெளிவான கன்று கேட்குறவங்களுக்கு இது போல் கன்றுகள் தெளிவான கன்றுகள் கொண்டாந்து போட்டுட்ருக்குறோங்க. சுழி சுத்தமான 11 மாதமான செவலை காளை கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே போல் கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வரும் ஏப்ரல் 8ஆம் தேதி கூடுதுங்க. ஒரு வாரத்துக்கு வந்து கண்ணபுரம் தேர் திருவிழா உலக புகழ்பெற்ற மாட்டு சந்தை திருவிழா நடக்குங்க. ஏராளமான காங்கை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000க்கும் மேற்பட்ட மாடுகள் கன்றுகள் வரும். காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் எல்லாமே நிறைய வருங்க. நம்மளும் விற்பனை பதிவு போட்டு விற்கக்கூடிய கன்றுகள் மாடுகளை விற்றுக்கிட்டே இருக்கிறோங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 40 கால்நடைகளை வந்து நம்ம திருவிழாவுக்கும் கொண்டு போவோம். நீங்கள் நேரில் வந்து அங்கே பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல வாடல் தரத்துலேங்க ஒரு 6 மாதமான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு காராங்காலை கன்றுங்க. எங்கேயும் வெள்ளையோ மறைப்புள்ளியோ இல்லாமல் தெளிவான காராங்காலை கன்று. நல்ல மாட்டுக்கு நல்ல தெளிவாக பிறந்த கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் தேவை அதிகமாக இருந்தது காரணத்தினால வந்து பால்கள் 2 நேரம் வந்து சுண்ட பால் கறந்துட்டாங்க. இருந்தாலும் தீவனம் பண்ணுற தீவனத்தில் நல்ல வாய்க்கடிசாக இருக்குது. நல்ல முகம், நல்லா கொம்பு தலைங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வாடலாக இருக்கும்போதே உங்களுக்கு திமிழ் வந்து தெளிவாக தெரியுதுங்க. நல்லா உடம்பேறி ஃபிட்னஸாக வரும்போது திமிழ் வந்து நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பாக வந்து சேர்ந்துக்குங்க. வால் சன்னம், தாடகுடி தொப்புள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் நரம்போட, கால் கருப்பு, கையால் ஊக்கமாக நல்லா வந்து முதுகு நெரிசல் இல்லாமல் புறமாடு ஏற்றத்துலேங்க நல்ல நைஸ் தோல், ஸ்கின் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸான ஸ்கின் குவாலிட்டிலேங்க. கன்று வாடலாக இருந்தாலும் நல்ல பெருவட்டாகக்கூடிய கன்றுங்க. இதிலிருந்து நீங்கள் கொண்டு போய் நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்துனீங்கன்னா நல்ல தெளிவான கன்னாக வந்துடுங்க. இதோட விற்பனை விலை அதாவது ஒரு 6 மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கன்றுங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடல் தரத்தில் இருக்கிறதுனால ப்ரௌனிஸாக இருக்குதுங்க. இது வந்து நல்ல ஜெட் பிளாக் ஆகணும் அப்படின்ட்டு நல்ல ரத்தம் பிடிக்க ரத்தம் பிடிக்க தீவனம் பண்ண தீவனம் நல்லா கொடுத்து வந்தீங்கன்னா உடம்புல ரத்தம் நல்லா ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பிளாக்கில் வந்து சேர்ந்துக்கும். செம்பூத்தாவோ இல்லை ப்ரௌனிஸாவோ இருக்காதுங்க. கண்ணு துணுண்டாக இருந்தாலும் சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
இந்த 6 மாதமான சுழி சுத்தமான காராங்காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 12,000 ரூபா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு 10 ரூபா 12 ரூபாய்க்கு காளை கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க, இழப்பாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கொண்டு போய் ரெடி பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்குற விலைக்கு தப்பு வராதுங்க. வாய்க்கடிச்சு நல்லா இருக்குதுங்க. வைக்கோல் சோளத்தட்டு அடர் தீவனம் எல்லாமே ரொம்ப தெளிவாக சாப்பிட்டுக்குது. நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வர்றவங்க வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு, அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடம் இருக்குது. இந்த பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து நம்ம ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். தாராளமாக நீங்கள் நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு பார்த்துட்டு மாடுகள் கன்றுக்கெல்லாம் பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் போகலாமுங்க. அதே போல் இந்த வழியாக நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் நேரில் உள்ளே வந்து குழந்தைங்க பெரியவங்க இதெல்லாம் வந்தீங்கனாலும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து மாடுகள் கன்றுகளை நீங்கள் காமிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வரலாமுங்க. உங்களுக்கு இந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள்லாம் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன மாடு, என்னென்ன கலர் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தொடர்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கண்டிப்பாக வந்து நாட்டு மாடுகள் மேலே ஒரு ஆர்வம் வரும். முடிஞ்ச அளவுக்கு விவசாய பூமி இருக்கிறவங்களும் நாட்டு மாடுகள் அதிக அளவில் வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்குங்க. நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட வரலாமுங்க. கோயம்புத்தூர் போகிறீங்க, இல்லை வந்து கோயம்புத்தூர்லேருந்து கரூர் இந்த பக்கமாக போகிறீங்க, இந்த வழியாக போய் வந்தீங்கனாலும் தாராளமாக நீங்கள் உள்ளே வந்து மாடுகள் கன்றுகளை நீங்கள் சும்மா பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம். குழந்தைங்க பெரியவங்க கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளை காமிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் காமிச்சிட்டு போங்க. ஆள்கள் எந்நேரமே இருப்பாங்க, நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு இருப்போம். ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் பார்த்துட்டு போகலாமுங்க. ரேக்லா வண்டி இருக்கும், ரேக்லா காளைகள் இருக்குங்க, கிடாரி கன்றுகள் இருக்கும், பசுமாடுகள் இருக்கும், பசுங்கன்றுகள் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு சும்மா ஒரு பார்வைக்காக பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம ஃபார்ம் வந்து உள்ளே இருக்குதுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2 பல் போட்டிருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல துடிப்புங்க, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய, நல்ல விளையாட்டுத்தனம் சுட்டித்தனமாக இருக்கக்கூடிய, நல்லா சன்ன வால்லிங்க, நைஸ் தோலில் நல்ல உங்களுக்கு கண்ணாமூடி பொறுப்போட நேர்கொம்பில் இருக்கக்கூடிய, வண்டிக்கும் உழவுக்கும் பட்டையாக ஓட்டக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை பழக்கம் தெளிவாக பழக்கி வச்சுருக்கக்கூடிய நல்லா செவலை காளை கன்றுங்க. டெம்பர் ஃபோர்ஸ் நல்லா இருக்குங்க. கன்று நல்லா பெருவட்டான கண்ணாக வருங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா 15 குடிக்கு மேலே இருக்குங்க. கிட்டத்தட்ட 16 குடியே வருங்க. நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்ல ஒரு லட்சணமான மாடாக வந்து சேருங்க. மாடு ஃபோட்டோ வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். கன்று காலை நல்லா தெளிவான காளையாக இருக்குங்க. புறமாட்டில் நல்ல புறமாடு, நல்லா ஸ்கின் குவாலிட்டி, நல்லா ஸ்கின் குவாலிட்டி நைஸில் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறத விட மாடு தெளிவாக இருக்குங்க. இருந்த இடத்துல நல்லா காயடித்து வண்டி பழக்கம் உழவு பழக்கம் நல்லா டயர் வண்டி காட்டுக்குள்ளே உழவு ஓட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா பழக்கி வச்சுருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது 56,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். கொண்டுட்டு போய் நீங்கள் அதாவது எந்த வேலைக்கு நீங்கள் வலது பக்கம் பூட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வலது பக்கம் போடலாம், இடது பக்கம் பூட்டுற மாதிரி தாராளமாக இடது பக்கம் பூட்டி ஓட்டிக்கலாமுங்க. இரண்டு பக்கமே நல்லா சௌகரியமாக வரக்கூடிய அளவுக்கு காலையில் நல்ல ஓர்ஸ் இருக்குது. வண்டியிலையும் அப்படித்தானுங்க, கைத்துக்கு நீக்கிறதுக்கு நல்லா வண்டி வாகனத்துக்கு மிரளாமல் போய் வர்றதுக்கும் நல்ல கேரண்டி நம்ம தெளிவாக நம்ம கொடுக்குறோங்க. கொண்டுட்டு போய் நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் வளர்த்துறவங்க காதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி இது வாட்டிக்கிட்டிங்கன்னா காலை இன்னும் பார்க்குறதுக்குமே நல்ல லட்சணமாக இருக்குங்க. இரண்டு பல்லுங்க, 16 முடி உயரத்தில் இருக்கும், சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல சன்ன வாலில் ஸ்கின் குவாலிட்டி நல்ல நைஸ் ஸ்கின் குவாலிட்டியில் இருக்குங்க. விற்பனை விலை 56,000 ரூபாய். மேலும் வேறு ஏதாவது தகவல் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சு கொண்டு இதோட விடைபெறுகிறவங்க. நன்றி, வணக்கம்.